வணக்கம். ஊழல் மோசடிகள் காரணமாக தற்போது தெற்கு அரசியல் கடும் சூடு பிடித்திருக்கின்றது. தெற்கில் சுமார் 40க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள், அதாவது பாராளுமன்ற அமைச்சர், அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட 40க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற கருத்து, அதாவது செய்திகள் அண்மையில் பரவலாக வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் கடும் அச்ச நிலையில் இருப்பதாக காணப்படுகின்றது. சகல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இலங்கை பூராக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. விமான நிலையங்கள் கடுமையாக கண்காணிக்கப்படுவதாகவும், தரைப்பகுதிகள் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும், இவர்கள் எங்கும் தப்பிப்போக முடியாத அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக செய்திகள் கூறப்படுகின்றது. இருந்த போதும் கடல் வழியாக தப்பிச் செல்லக்கூடிய ஏது நிலைகள் காணப்படுகின்றது. இதனால் கடற்படையின் உதவியுடன் விசேட கடற் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த அமைச்சர்கள் தப்பியோடுவதற்காக ஏது நிலை இருக்கின்ற ஒரே ஒரு இடம் கடல் வழியாகத்தான் இவர்கள் தப்பியோடக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான நடவடிக்கைகள் அவ்வப்போது அனுரா Kumara திசாநாயக்கா எடுப்பதும், அவ்வப்போது எடுப்பதன் காரணமாக அனுரா திசாநாயக்காவுக்கு பல்வேறு புகழாரம் மதிப்பு உயர்வதும், சில வேளைகளில் அனுரா Kumara திசாநாயக்கா அந்த மதிப்புகளிலிருந்து இறங்கி கடுமையான வீழ்ச்சி போக்கில் செல்வதும் ஒரு அரசியலினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரலாக இருப்பதாக தற்போது பல அரசியல் செயற்பாட்டாளர்கள், ஆய்வாளர்கள் கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தற்போது 30க்கு, அதாவது 40க்கு மேற்பட்ட அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்தி பரவலாக வெளிவந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவ்வாறான நடவடிக்கைகள் அனுரா Kumara திசாநாயக்கா ஏன் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் சற்று விரிவாக இந்த காணொலியை அலசி ஆய்வு செய்வோம் என்று நினைக்கின்றேன். முக்கிய புள்ளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக மேற்கொள்ளப்படுகின்றது. அதாவது எய்தவன் இருக்க அம்பைத்தான் பிடிக்கின்றார்கள். முதலாந்தர குற்றவாளிகள் இருக்கின்ற போது அவர்கள் சுதந்திரமாகவும் நல்ல தெளிவோடும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் நாட்டில் உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களால் இயக்கப்படுகின்ற இரண்டாம் தரம் மூன்றாம் தர குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதும் சுட்டுக் கொல்லப்படுவதும் தான் தற்போது கதையாக காணப்படுகின்றது. அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் இந்த குற்றச்செயற்பாடு, அதாவது மூத்த அரசியல்வாதிகளினுடைய கையாட்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது பல்வேறு ரகசியங்கள் வெளியிடப்படக்கூடிய சூழ்நிலை காரணமாகத்தான் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதாக ஒரு செய்திகள் ஒரு செய்தியும் பரவலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக அனுரா ஒரு கபட நாடகத்தை மேற்கொண்டு வருகின்றாரோ என்ற சந்தேகம் தற்போது மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்றது. அண்மைய காலத்தில், அதாவது முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் மக்களினுடைய அமோக வாக்கை பெற்றவர். இரண்டாவது பாராளுமன்ற தேர்தலிலும் அறுதி பெரும்பான்மையுடன் பல 154 155 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் அடுத்த உள்ளூராட்சி தேர்தலின் போது பல வீழ்ச்சி நிலையில் அனுரா அரசாங்கம் சென்றதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு காரணம் அனுராவுக்கு நாட்டில் ஏற்பட்ட அந்த அலை சற்று ஓய்ந்திருக்கின்றது. அனுராவுக்கு கொடுக்கப்பட்ட ஆதரவு அலை ஒரு வீழ்ச்சி நிலையில் போவதைத்தான் காணப்படுகின்றது. இதற்கு காரணம் அனுராவின் அவ்வப்போதைய செயற்பாடுகள். தற்போது தெற்கில் 40க்கு மேற்பட்ட அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் ஊழல் மோசடிகள் தடுப்பு பிரிவுகள் போன்றவற்றினுடைய விசாரணைகள் முடிவடைந்து இவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவர்கள் ஊழல் மோசடிகள் மற்றும் கொலைகள், கடத்தல்கள், கொலைகள் மற்றும் பல்வேறு குற்றச்செயல்களில் இவர்கள் ஈடுபட்டதன் காரணமாக இவர்கள் கைது செய்யப்படும் நிலைகள் காணப்படுவதாக தெற்கு அரசியலில் இருந்து செய்திகள் கிடைக்கின்றது. இதன் காரணமாக இவர்கள் நாட்டை விட்டு தப்பியோடும் நிலை அதிகமாக காணப்படுகின்றது. பல இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடல் வழியாக இவர்கள் தப்பியோடும் நிலை கூடுதலாக காணப்படுகின்றது. இதனால் கடற்படையின் உதவியுடன் கண்காணிப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விமான நிலையங்களிலும் பிரத்யேக பாதுகாப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. சரி, இது இவ்வாறு காணப்பட்ட போதும் அனுரா அரசு வெறும் கண் துடைப்பு நாடகங்களை ஆடுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டை அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கின்றார்கள். உதாரணமாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பது ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. பிள்ளையான் விசாரணை, பின்னர் பிள்ளையான் கைது, பின்னர் பிள்ளையானுடைய வீடுகள் உடைக்கப்பட்டு அங்கு ஆயுதங்கள் எடுக்கப்படுவதும் நகைகள் எடுக்கப்படுவதும் மற்றும் இவ்வாறான சமூக ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற கதைகள் கூட ஒரு நிகழ்ச்சி நிரலில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகின்றதா என்ற சந்தேகம் மேற்கொள்ளப்படுகின்றது. ஏன் அவ்வாறு ஒரு நிகழ்ச்சி நிரல் அது மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால், உண்மையான குற்றவாளிகளான இதை இயக்கியவர்கள், அதாவது பிள்ளையான இயக்கிய குற்றவாளிகள், பெருச்சாளிகள் மிகவும் சுதந்திரமாகவும் சர்வசாதாரணமாகவும் அவர்கள் சுகபோக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் பற்றிய எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லி ஒரு பரவலாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
உண்மையில் பிள்ளையான் ஒரு அம்பு, அதை எய்தவர்கள் இருக்கின்றார்கள். அதாவது மிக பெரும் தலைவர்களான தளபதிகளான கோட்டபாய, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரி போன்றவர்கள் இருக்க இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்காமல் வெறுமனையே கண்துடைப்பு நடவடிக்கைகள் மட்டும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற போது, மாறாக இவர்கள் வைத்து இயக்கியவர்கள், அதாவது இரண்டாம் மூன்றாம் தர குற்றவாளிகள் தற்போது இரண்டாம் மூன்றாம் தர குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது பலத்த சந்தேகங்களை தமிழ் மக்கள் மற்றும் இலங்கை வாழ் சிங்கள மக்கள், தமிழ் சிங்கள மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே உண்மையான குற்றவாளிகளை விட்டுவிட்டு பாம்பின் தலையை பிடிக்காமல் வாலை மட்டும் பிடித்து கொண்டு நிற்பதற்கு ஒப்பாக காணப்படுகிறதாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு துறை மற்றும் ஊழல் மோசடி தடுப்பு பிரிவுகள் அனைத்தும் அனுராவினுடைய கைகளில் இருப்பதாகவும் பல கைதுகள் இருப்பதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. பல்வேறு அமைப்புகள் அனுராவின் பிடியில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இருந்தபோதும் அனுரா தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் நிலைநிறுத்துவதற்காகவும் எதிர்கால இருப்புக்காகவும் வாக்குகள் சரியாமல் இருப்பதற்காகவும் உண்மையான பல குற்றவாளிகள் தப்பி இருக்கின்றார்கள். அந்த குற்றவாளிகளை கைது செய்யாமல் எங்கோ இருக்கின்ற குற்றவாளிகளை அவ்வப்போது பிடிக்கப்படுவது இதன் பின்புலங்களில் பார்க்கின்ற போது அன்ற அரசாங்கம் ஒரு இதய சுத்தியோடு செயற்படுவதாக தென்படவில்லை. இது இதய சுத்தியாக செயற்படுவதாக தென்படவில்லை என்பது அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்தாக காணப்படுகின்றது. தற்போதைய அரசு அண்மையில் இறுதிப் போர் தொடர்பாக சர்வதேச விசாரணைகள் தொடர்பாக காட்டி வருகின்ற பின் அடைவுகள் மற்றும் இதய சுத்தியுடனான முன்னேற்பாடுகள் இவற்றையும் இல்லாமல் இருப்பதன் காரணமாகவும் மிகவும் விசனமடைந்த சர்வதேச நாடுகளில் வாழ்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளால் ஒரு கடினமான நடவடிக்கைகள் சர்வதேச ரீதியாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிகள் நினைவு நாளில் சர்வதேச நாடுகள் பலவற்றில் அவ்வாறான நினைவு தூபிகள் நிரந்தரமாக அந்த நாட்டினுடைய அரசாங்கங்களின் உதவியுடன் அரசியல் செல்வாக்குடன் தமிழ் அரசியல்வாதிகள் சர்வதேச நாடுகளில் பல இடங்களில் தூபிகளை நிலை நிறுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக சர்வதேச நாடுகளினுடைய பல்வேறு எதிர்ப்புகளையும் இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகளினுடைய எதிர்ப்புகளையும் இலங்கையினுடைய ஆட்சியாளரான அனுரா Kumara திசாநாயக்கா சந்தித்திருக்கின்றார். இதன் வெளிப்பாடாகத்தான் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் கனடாவினுடைய வெளிநாட்டு தூதுவரை அழைத்து தன்னுடைய எதிர்கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றது. எனவே இவற்றின் இவ்வாறு அனுரா அரசாங்கம் அவ்வப்போது வீழ்ச்சியடைந்து வருகின்றது. அதாவது சர்வதேச ரீதியாகவும் இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகள், இலங்கை ஆட்சியாளர்கள், அரசுக்கு எதிரானவர்களினுடைய எதிர்ப்புகளாலும் செய்வதறியாது ஒரு இரண்டும் கெட்ட நிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிலை காணப்படுகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு முறையும் விழுகின்ற போது அரசாங்கம் தான் விழவில்லை, தான் நிமிர்ந்திருக்கின்றேன், தன்னுடைய செயற்பாடுகளை பாருங்கள் என்பது போலதான் திடீர் திடீரென சிலரை கைது செய்வதும், முக்கிய புள்ளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதும், ஒரே நேரத்தில் பல அரசியல்வாதிகளை கைது செய்வதற்காக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுமாக காணப்படுகின்றது. எனவே தற்போதைய அரசு அண்மையில் இந்த இறுதிப்போர் தொடர்பாக கனடா, ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற நாட்டில் தமிழ் மக்களால் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் செயற்பாடு இலங்கை அரசாங்கத்துக்கு பெரும் பின்னடைவுகளில் இருந்தது அனைவரும் அறிந்த உண்மையே. எனவே இந்த பின்னடைவுகளை சரி செய்வதற்காக அரசாங்கம் மீண்டும் 40 பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனைவிட உள்நாட்டில் மேற்கொள்ளப்படுகின்ற துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் கொழும்பு தென்பகுதியில் துப்பாக்கிச் சூடுகளால் அதிர்கின்ற நாளாந்த செயற்பாடுகள் இவற்றை தடுக்க தவறி இருப்பதாக உள்நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகளால் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதைவிட தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவ்வப்போது சிலரால் கருத்து வெளியிடப்பட்டு வருகின்றது. துப்பாக்கிச் சூடுகள் காரணமாக தென்பகுதி அதிர்கின்றது. அதன் உச்சக்கட்டமாக நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டு அங்கே ஒரு பொதுமகன் கொலை செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் கூட காணப்படுகின்றது. அண்மையில் தென்பகுதியில் கனேமுல்ல படுகொலை, பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம், எதிர்கட்சிகளினுடைய விமர்சனங்கள் இவற்றின் காரணமாக அனுரா அரசாங்கம் பாரிய தளர்ச்சி நிலையில் இருந்திருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய ஆட்சி கவிழுகின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது. இதன் காரணமாக இலங்கையினுடைய பல அரசியல்வாதிகள், அதாவது அன்றாவனுடைய எதிர் அரசியல்வாதிகள் இந்த வருட இறுதிக்குள் அன்றாவனுடைய ஆட்சி கலைக்கப்படும் அல்லது கவிழ்க்கப்படும் போன்ற கருத்துக்கள் பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எதிர்க்கட்சிகளின் இந்த கோஷம் இலங்கை அரசாங்கத்துக்கு பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்தி இருப்பதில் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. இதனை விட தமிழ் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாமை கூட ஒரு பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இது சர்வதேச ரீதியிலும் தமிழ் மக்களாலும் சர்வதேச அரசியல்வாதிகளாலும் இது ஒரு பேசுபொருளாக காணப்படுகின்றது. குறிப்பாக காணாமல் போனோர் விடயங்கள், இறுதிப் போர் காரணமாக சர்வதேச விசாரணைகள், உள்நாட்டு பொறிமுறைகள், பொறுப்பு கூறல் இவற்றிலிருந்து பின்வாங்குதல், அரசியல் கைதிகள் விடுதலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகள் மற்றும் அது சம்பந்தமான காட்டமான நடவடிக்கைகள், பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம் போன்றவற்றின் காட்டமான எந்த நடவடிக்கைகளையும் அன்ற அரசாங்கம் எடுக்கவில்லை. இதன் காரணமாக பல எதிர்ப்புகளை அன்ற அரசாங்கம் சந்தித்து வருகின்றது. சூழ்நிலைகளை தொடர்ந்து ஊழல்வாதிகள் மீதான கைது மீண்டும் அண்மையில் தலை தூக்கி இருக்கின்றது. அண்மையில் 2 அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருப்பதும் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இவர்கள் மீது பல ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பல ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டதாக இவர்கள் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் தான் தற்போது 40க்கும் மேற்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் போன்றோர் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே அனுரா அரசாங்கம் அவ்வப்போது இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்று விமர்சனங்கள் கூறப்பட்டிருந்த போதும், நாட்டின் பல குற்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற யாராக இருந்தாலும் அனுரா அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நடவடிக்கைகள், இதன் காரணமாக அனுராக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இலங்கையில் மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியாகவும் இருக்கின்றது என்பதில் சந்தேகங்களுக்கு இடமில்லை.